Hello friends, I am Pratibha, self-trained narcissistic abuse recovery life coach. Healthy and nourishing என்விரான்மெண்ட்டில் பிறக்கிற ஒரு குழந்தை கொண்டாடப்படும். பேரண்ட்ஸோட அன்புலையும் அரவணைப்புலையும் அந்த குழந்தை ரொம்ப சேஃபாக வளரும். பேரண்ட்ஸ் அந்த குழந்தையோட தனித்துவத்துக்கு மரியாதை கொடுத்து அந்த குழந்தையோட தனி திறமைகளை என்கரேஜ் பண்ணி வளர்ப்பாங்க. நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து ஒழுங்குபடுத்துவாங்க. புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் தைரியமாக தன்னம்பிக்கையோட இயங்குறதுக்கும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. செல்ஃப் எஸ்டீமையும் செல்ஃப் வேர்த்தையும் பூஸ்ட் பண்ணுவாங்க. வாழ்க்கையோட நோக்கம், கொள்கை, அர்த்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. செல்ஃப் கேரையும் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் வலியுறுத்துவாங்க. சிக்கலான சவாலான சூழலை எதிர்கொள்றதுக்கு அந்த குழந்தைய பக்குவப்படுத்துவாங்க. இப்படி வளர்ற குழந்தைங்க ப்ராப்பர் சோஷியல் ஸ்கில்ஸோட டெவலப் ஆவாங்க. இண்டிபெண்ட் மைண்டோடையும் இன்டர்னல் ஸ்ட்ரென்த்தோடையும் வளருவாங்க. இது ஹெல்த்தி பேரண்டிங். இந்த மாதிரி ஹெல்த்தி பேரண்டிங்கில் கிடைக்கக்கூடிய guidance, moral support, emotional support, model எதுவுமே இந்த நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டில் வளர்கிற குழந்தைக்கு கிடைக்காது. அதோட சைக்கலாஜிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கு தேவைப்படுற எந்த நரிஷ்மெண்ட்டும் அந்த குழந்தைக்கு கிடைக்காது. ஏன்னா நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸ் ஆல்ரெடி ஹீல் ஆகாத அன்ப்ராசஸ்டு பெயினோட வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. துரதிருஷ்டவசமாக அந்த வலியை அவங்க, அதாவது அந்த நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸ் சுமந்துக்கிட்டு இருக்கிற அந்த வலியை அவங்களோட குழந்தைகள் மேலே கடத்துவாங்க. ஒரு குழந்தை கருவில் உருவான சில மாதங்கள்ல இருந்தே அதோட மென்டல் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை பிறந்த முதல் நாள்ல இருந்தே பேரண்ட்ஸோட கனிவும் அன்பும் அரவணைப்பும் அந்த குழந்தைக்கு தேவைப்படுது. நீ இங்க சேஃபா இருக்க, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், நீ எங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்துருக்க, நீ எங்க வாழ்க்கையை அழகாக்கி இருக்க, நீ இந்த குடும்பத்துல சந்தோஷத்தை நிரப்பி இருக்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை அந்த குழந்தை கேட்கணும். நார்சிசிஸ்டிக் என்விரான்மெண்ட்ல பிறந்த குழந்தைக்கு இந்த கனிவான வார்த்தைகளை கேட்கறதுக்கான வாய்ப்பே இருக்காது. விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே பேரண்ட்ஸ் வசப்பாடுறதை கேட்டுதான் அந்த குழந்தை வளரும். நீ எல்லாம் ஏன் தான் என் வயிற்றுல வந்து பிறந்தியோ தெரியல, என் உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்க, அது இதுன்னு வேர்பலா இந்த மாதிரி பேச்சாலேயே அந்த குழந்தைய காயப்படுத்துவாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு வளர்ற அந்த குழந்தையோட செல்ஃப் எஸ்டீமும் செல்ஃப் வேர்த்தும் டெவலப்பே ஆகாது. அவங்களோட கோல்டன் சைல்டு கிட்ட இந்த மாதிரி அன்பான வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் அது கண்டிஷனலா இருக்கும். அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரூல்ஸுக்கு ஏற்றபடி அவங்கள திருப்திப்படுத்துற வகையில அந்த குழந்தை நல்ல பிள்ளையா இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த அன்பை காட்டுவாங்க. அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரூல்ஸை கொஞ்சம் மீறினாலும் அந்த குழந்தை மேல வெறுப்பை அள்ளி கொட்டுவாங்க. இந்த நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குழந்தைய ஒரு தனி பிறவியா பார்க்கவே மாட்டாங்க. அந்த குழந்தையோட தனித்துவத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அவங்க வசதிக்கு குழந்தைய மோல்டு பண்ணுவாங்க. இண்டிபெண்ட் மைண்ட், அதாவது அந்த சுய அறிவோட வளர்றதுக்கு அந்த குழந்தைய அனுமதிக்கவே மாட்டாங்க. அவங்களோட எண்ணங்கள், கருத்துகள், நம்பிக்கைகளை குழந்தைகளோட மூளையில திணிப்பாங்க. அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு, அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து அந்த குழந்தை சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட லாஜிக். தனிப்பட்ட வகையில அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கிறத இவங்க சுயநலமா பார்ப்பாங்க. ஒருவேளை நீங்க இந்த மாதிரி ஒரு நார்சிசிஸ்டிக் என்விரான்மெண்ட்ல பிறந்து வளர்ந்திருந்தா உங்களோட நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸும் உங்களை இப்படிதான் மோல்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களோட ஆத்தென்டிக் நேச்சர் டெவலப் ஆகிறதுக்கு விடாம அவங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏத்தபடி உங்களை அடக்கி முடக்கி வளர்த்துருப்பாங்க. உங்க கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. உங்க உணர்வுகளை மதிக்க மாட்டாங்க. உங்க எண்ணங்களை ஆமோதிக்க மாட்டாங்க. அவங்களோட வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க பிறந்ததே அவங்களோட எண்ணங்களுக்குள்ள கட்டுப்பட்டு வாழறதுக்காகத்தான். மற்றபடி உங்க வாழ்க்கைக்குன்னு தனிப்பட்ட நோக்கம், கொள்கை, அர்த்தம் இது எதையுமே டெவலப் பண்றதுக்கான ஸ்பேஸை உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க நீங்களா இருக்க முயற்சி பண்ணா உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. பெத்தவங்க பேச்சை மீறி நன்றி கெட்டு நடக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குவாங்க. அவங்களோட குரல் மட்டுமே ஓங்கி இருக்கும். அவங்க வார்த்தை தான் ஃபைனலா இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றபடி உங்களோட குரல் ஒடுக்கப்படும். நீங்க பேசுறதுக்கான ஸ்பேஸ் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழறதுக்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கும். அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு கட்டுப்பட்டு பணிவோடையும் மரியாதையோடையும் நன்றியோடையும் நடந்துக்கிறதுக்கான ஸ்பேஸும் உங்களுக்கு இருக்கும். உங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கும், நீங்க ஏதாவது தப்பு செஞ்சா உங்களை கண்டிக்கிறதுக்கும், மேனர்ஸை சொல்லி கொடுக்கறதுக்கும் கில்ட்டையும் ஷேமையும் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அப்யூசிவ் பேரண்டாவும் வெளியில ரொம்ப அன்பான பேரண்டாவும் டபுள் ரோல் பிளே பண்ணி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு பிசிக்கல் அபியூஸ், செக்ஷுவல் அபியூஸ் எல்லாம் நடக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. எது நடந்தாலும் குடும்பத்துக்குள்ள நடக்கிற அந்த விஷயங்கள் எதுவும் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுவாங்க. நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸ்ல ரெண்டு டைப் இருப்பாங்க. ஒன்னு ஆதிக்கவாதிகளா ஓவர் கண்ட்ரோலிங், ஓவர் டாமினேட்டிங்கா இருப்பாங்க.
இல்லைன்னா அலட்சியவாதிகளா, ஆப்சண்டா, கேர்லெஸ்ஸா இருப்பாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் ரெண்டும் கலந்த கலவையாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி டாக்ஸிக் பேரண்டிங் உங்களோட அந்த டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்ல ரொம்ப ரொம்ப மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதோட ரிஃப்ளெக்ஷன் நீங்க அடல்ட் ஆன பிறகும் உங்க வாழ்க்கை முழுசும் தொடரும். Anger issues, strongly defensive, rebellious nature, social anxiety, low self esteem, low confidence, people pleasing nature, hopelessness, helplessness, இந்த மாதிரி டிஸ்ரெகுலேட்டட் இமோஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சைல்ட்ஹுட்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணின ட்ராமாவோட ரிஃப்ளெக்ஷன்ஸாக தொடரும். நீங்கள் அடல்ட்டான பிறகும் இந்த அறிகுறிகள் உங்ககிட்ட இருந்தால் உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் மேலே சுமத்தின வலியை நீங்கள் இன்னமும் சுமந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வலியிலிருந்து மீண்டு வர முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வர முடியும். அவங்க உங்களை ஃபிட் பண்ணி வச்சிருக்கிற அந்த மோல்டை விட்டு உங்களால வெளியே வர முடியும். அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற கைப்பாவையா நீங்க இயங்காம நீங்க நீங்களா வாழ முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை நீங்க பண்ணிக்கணும் அப்படின்னு பாருங்க. உங்களோட ப்ரையாரிட்டிஸை செட் பண்ணுங்க. உங்க லைஃபுக்குன்னு ரூல்ஸை ஃபார்ம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையோட நோக்கம், கொள்கை, அர்த்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுக்கு மேல உங்களோட வாழ்க்கை மொத்தத்தையும் உங்களோட நச்சு பேரண்ட்ஸ் ஆக்கிரமிக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. உங்க வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேறங்கிற ரியாலிட்டிக்கு நீங்க வாங்க. இந்த ரியாலிட்டி அவங்களுக்கு புரியாது. அவங்க தனக்குன்னு ஒரு ஆல்டர்டு ரியாலிட்டியை கிரியேட் பண்ணி அதுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் புரியலைங்கிறதும் உங்களோட பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட அந்த ஆல்டர்ட் ரியாலிட்டியில இருந்து அவங்கள காப்பாத்தி வெளியே கொண்டு வரவும் உங்களால முடியாது. அது உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. அவங்க பிரச்சனைய அவங்க டீல் பண்ணிக்கிட்டோம். சுதந்திரமா சுய அறிவோட வாழறது உங்களோட பிறப்புரிமை. பவுண்டரி செட் பண்றதுனாலையும், பிடிக்காத விஷயங்களுக்கு முடியாதுன்னு சொல்றதுனாலையும், பிடிச்ச விஷயங்களை செய்யறதுனாலையும் நீங்க நன்றி கெட்டு போய் விசுவாசம் இல்லாம நடந்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம் ஆயிடாது. இது எல்லாமே உங்களோட நச்சு பேரண்ட்ஸ் உங்களுக்குள்ள திணிச்சு வச்சிருக்கிற தவறான எண்ணங்கள். உங்களோட இயல்புக்கு எதிரா அவங்க திணிச்சு வச்சிருக்கிற அந்த நம்பிக்கைகளை எல்லாம் உடைச்சி எரிஞ்சிட்டு உங்களை நீங்க ரீபேரண்டிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழறதுக்கு உங்களை நீங்க அனுமதிக்கணும். அதுதான் செல்ஃப் டெவலப்மெண்ட்கான ஒரு ஹெல்த்தி பேட்டர்ன். பத்திரமா, பாதுகாப்பா, சந்தோஷமா வாழறது உங்களோட பிறப்புரிமை. உங்க பிறப்புரிமைய விட்டு கொடுத்து வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. இதையெல்லாம் கேட்ட பிறகும் உங்க மனசுல எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஒரு குரல் சொல்லும்.
இன்னும் எதுவும் முடியல, நீ மனசு வச்சா உனக்கான புது வாழ்க்கைய இன்னைக்கு கூட ஆரம்பிக்கலாம்னு இன்னொரு குரலும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற இந்த குரல் உன்னால முடியும் அப்படின்னு சொல்ற அந்த குரலை டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்ற அந்த குரல் உங்களோடது கிடையாது, அது உங்க நார்சிசிஸ்டிக் பேரண்ட்ஸோடது. உன்னால முடியும், நீ நினைச்சா நம்ம இதுல இருந்து தப்பிச்சு ஒரு சுதந்திரமான வாழ்க்கைய வாழலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களோட குரல். அந்த குரலை நீங்க புறக்கணிச்சுட்டு உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்குள்ள திணிச்ச அந்த குரலை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இனிமே எந்த குரலுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறீங்க, எந்த குரலை நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிற முடிவை நீங்க தான் எடுக்கணும். உங்க பேரண்ட்ஸ் உங்க மேல சுமத்தி வச்சிருக்கிற அவங்களோட வலிய இறக்கி வச்சுட்டு உங்களுக்கான வாழ்க்கை பயணத்தை நீங்க இன்னைக்கு கூட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி வளர்க்க வேண்டிய பேரண்ட்ஸே உங்க நம்பிக்கையை உடைச்சு வளர்த்ததுனாலதான் நீங்க இப்ப வரைக்கும் அந்த பய உணர்வோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. காரணமே இல்லாத இந்த பயத்தை தான் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க. நீங்க வாழணும்னு ஆசைப்படுற அந்த வாழ்க்கை மொத்தமும் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஆங்ஸைட்டியோட அக்கறையில இருக்கு. அந்த ஆங்ஸைட்டியை கடக்கிறதுக்காகவும் உங்க செல்ஃப் டெவலப்மெண்ட் ப்ராசஸ்க்காகவும் என்கிட்ட பெய்ட் செஷன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க, சந்தோஷமா இருங்க. அது உங்களோட பிறப்புரிமை. Bye friends.